Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழுக்கு கர்ப்பம் கலைக்கிற மருந்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது இந்த சாவித்திரி தான் அப்படின்ற விஷயம் அப்பத்தாக்கு தெரிஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க ராஜாங்கம் தமிழ் மேல எதுவுமே கோவப்படாம அவர் பாட்டுக்கு அமைதியா உள்ள போயிடுறாரு. இதை பார்த்ததும் இந்த சாவித்திரி, சித்ரா, தாமரை, ஈஸ்வரி எல்லாத்துக்கும் பயங்கரமா கோவம் வருது. இதுல ஈஸ்வரி சாவித்திரி கிட்ட, என்ன தாச்சி உங்க அண்ணே என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அவளை எதுவுமே சொல்லாம அவர் பாட்டுக்கு அமைதியா உள்ள போய்கிட்டு இருக்காரு, அப்ப நம்மளெல்லாம் பார்த்தா அவருக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், எனக்கும் அதுதான் ஒண்ணுமே புரியலையே மதினி, அவ எல்லாத்தையும் எதை சாக்கா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கா, அந்த வயித்துல வளருதுல அந்த புள்ள, அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு தான் அவ அதை சாக்கா வச்சு எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கா. எங்க அண்ணனும் அமைதியா உள்ள போறதுக்கு காரணம் என்ன, எங்க அம்மா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம அவளை எதுவும் சொல்லாதையா ராசாங்கம், அவ நம்ம வீட்டு வாரிசு சம்மந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா சொல்லவும் தானே எங்க அண்ணன் உள்ள போச்சு. அப்ப காரணம் எங்க இருக்குன்னு பாருங்க, அவ வயித்துல வளர்ற அந்த குழந்தையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லவும், சரிதான் அத்தாச்சி, நம்ம அந்த வயித்துல வளர்ற குழந்தைய ஏதாவது பண்ணி இன்னைக்கு நம்ம அதை கலைக்கிறோம், அவளை இதே காரணத்தை வச்சு அவ தான் வயித்துல வளர்ற குழந்தை களைறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவளை இந்த வீட்டை விட்டு நம்ம துரத்தணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், சரிதான் மதினி, நீங்க இதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணாலும் சரி உங்க கூட நான் பக்க பலமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா ஈஸ்வரி கேட்கவும், நான் அவளுக்கு ஏற்கனவே கருக்கலைக்கிற மருந்தெல்லாம் கொடுத்துருக்கேன் மதினி, ஆனா அது குடிச்சிட்டு இவளுக்கு எதுவுமே ஆகலையே, எனக்கு அதுதான் ஒண்ணுமே புரியலையே மதினி அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், சரி அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், இப்ப நம்ம போய் ஒரு மருத்துவச்சியை பாக்குறோம், அங்க போயிட்டு நல்ல ஒரு பவரான கருக்கலைக்கிற மருந்தை நம்ம வாங்கிட்டு வரோம், வாங்கிட்டு வந்து அவளை அதை நம்ம பால்ல எதுல கலந்து கொடுத்து அவளை நம்ம குடிக்க வைக்கிறோம், அடுத்த செகண்டே அவளுக்கு ஏதாவது பண்ணும், அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சாவித்திரி எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இங்க மருத்துவச்சியையும் போய் பார்த்து மருத்துவச்சி கிட்ட இருந்து ஒரு நல்ல கருக்கலைக்கிற மருந்தை பார்த்தா சாவித்திரி வாங்கிட்டு வருது. மதனி மதனி இந்தாங்க, நான் போய் மருத்துவச்சியை பார்த்து கருக்கலைக்கிற மருந்து வாங்கிட்டு வந்துட்டேன், இதை எப்படியாவது பால்ல நீ கலந்து அவளை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி கொடுக்கவும், வாங்கிட்டு வந்துட்டீங்களா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரி ஈஸ்வரியும் பார்த்தா நல்லா கமுக்கமா போயிட்டு கிச்சன்ல பாலை காய்ச்சி அந்த பால்ல பார்த்தா இந்த கருக்கலைக்கிற மருந்தையும் கலந்துருதுங்க. இங்க உண்மையிலேயே பார்த்தா தமிழ் கர்ப்பமா இருக்காங்க. இந்த தடவை மருந்து குடிச்சா கண்டிப்பா தமிழுக்கு வயிறு வலி வரும், இதை அப்பத்தா தான் எப்படியாவது தடுக்க போறாங்க. சாவித்திரி பார்த்தா அந்த பாலை எடுத்துட்டு போய் தமிழ்கிட்ட கொடுத்து, தமிழ் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு பாலை கொடுக்கவும், இங்க தமிழும் பார்த்தா அந்த பாலை வாங்கிட்டு ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்க வச்சுட்டு, இல்லம்மா இங்க இருக்கட்டும், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து அப்புறம் குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுவோம். இல்ல நீ இப்ப உடனே குடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இல்லம்மா நான் இப்ப வந்துடுறேன், நீ இப்பதான் மோகனாத்தை கூப்பிட்டாக, நான் போயிட்டு வந்து குடிச்சிடறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா அந்த பாலை வைக்கவும், சரி போயிட்டு வந்து குடிச்சிரு பார்த்து என்ன அப்படின்னு சொல்லி இங்க சாவித்திரி சொல்லவும், ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா மோகனாவை போய் பார்க்க போறாங்க. பார்த்துட்டு வர்றதுக்குள்ள பார்த்தா அந்த பாலை பூனை தட்டி விட்டுருது. இங்க தமிழ் வந்து பார்க்கையில பார்த்தா அந்த டம்ளர்ல இருந்து கொஞ்சம் கூட பால் இல்லாம எல்லாம் கொட்டி கிடக்கு. தமிழ் பார்த்தா அந்த டம்ளரை கையில எடுக்கிறாங்க. சாவித்திரி பார்த்தா தமிழ் கையில டம்ளர் இருக்கிறத பார்த்ததும் அப்ப எல்லா பாலையும் இவ குடிச்சிட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா தமிழ் பாலை குடிச்சதா நினைச்சிருது. சரி இதை போய் அத்தாச்சிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இங்க சாவித்திரி வேகமா வந்து ஈஸ்வரி கிட்ட மதினி மதினி அவ அந்த பாலை மொத்தத்தையும் குடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், நீங்க பாத்தீங்களா அவ குடிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி கேட்கவும், ஆஹ் அவ கையில தானே டம்ளர் இருந்துச்சு, எல்லாத்தையும் குடிச்சிருப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அப்ப சரி அந்த மருந்து எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வேலை செய்யும், அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி ஈஸ்வரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும்.